எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் மாவீரர் துயிலும் இல்லங்கள் இம்மாத இறுதிக்குள் விடுவிக்கப்படலாம். தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல். திருகோணமலை சம்பவத்துக்கு மன்னிப்பு கோரும் சஜித். திருடர்களின் இளவரசரே நாமல் எம்பி அனுர தரப்பு கண்டனம். தீவிரமடையும் இணைய மோசடிகள், ஆயிரக்கணக்கான வெளிநாட்டினர் கைது. தமிழர்களுக்கு எதிரானவர்கள் கனடாவில் இருக்கமுடியாது, அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுகின்ற சில மாவீரர் துயிலும் இல்லங்களை இம்மாத இறுதிக்குள் விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். நாட்டை குட்டிச்சுவராக்கிய வங்குரோத்து அரசியல்வாதிகள் இணைந்து ஆட்சியை கலைக்கப் போவதாக கூக்குரலிட்டு வருகின்றனர். நாட்டை எழுபது வருட காலத்திற்கு மேலாக சீரழித்த வரலாற்றை எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாற்றி அனைத்து இன மத மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு தாய்நாட்டை கட்டியெழுப்பி வருகிறோம். கடந்த காலங்களில் குடும்பமாக நாட்டை சூறையாடியவர்கள் துரத்தப்பட்ட நிலையில் நேர்மையான ஒரு அரசியல் கலாசாரத்தை எமது அரசாங்கம் முன்னெடுத்து வருவதை சகித்துக் கொள்ள முடியாத கூட்டம் இனவாதத்தை தூண்ட முனைகிறது. எமது அரசாங்கம் தமிழ் மக்கள் யுத்தத்திலிருந்த மாவீரர்களை நினைவு கூறுவதற்கு எந்த தடையும் ஏற்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் நினைவிடங்கள் உடைக்கப்பட்ட, கொடிகள் அறுத்தறியப்பட்ட வரலாறுகளையும் மாற்றி பூரணமாக நினைவு கூறும் உரிமையை வழங்கியது எமது அரசாங்கமே. நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க பாதுகாப்பு தரப்பிடம் இருக்கின்ற துயிலும் இல்லங்களை விடுவிப்பதற்கான அறிவுறுத்தல்களை பாதுகாப்பின் அமைச்சிற்கு ஏற்கனவே வழங்கியுள்ளார். இதன் அடிப்படையில் இம்மாத இறுதிக்குள் சில துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்படலாம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதேபோல வடக்கில் காணி விடுவிப்புகள் திட்டமிட்டபடி படிப்படியாக இடம்பெறும். அதில் எந்தவிதமான தயக்கமும் இல்லை. அண்மையில் வன்னி நிலப்பரப்பில் இராணுவத்திடமிருந்த ஒரு பகுதி காணி விடுவிக்கப்பட்ட நிலையில் அதனை உரியவர்களுக்கு வழங்குவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக அறிகிறேன். எமது அரசாங்கம் நாட்டில் புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கான தீர்வினை காண்பதற்காக புதிய அரசியலமைப்பு தொடர்பில் கவனம் செலுத்துகிறது. அதை பொறுக்க முடியாத சிலர் தெற்கிலும் வடக்கிலும் இருக்கின்ற நிலையில் அவர்கள் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நினைப்பில் இருக்கின்றனர். அண்மையில் திருகோணமலையில் ஏற்படுத்தப்பட்ட குழப்பங்களுக்கு பின்னால் இனவாத சக்திகளின் செயற்பாடுகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவர்களின் நோக்கம் மக்களை வாழ வைப்பது அல்ல, தமது அரசியல் இருப்புகளை தக்க வைத்துக் கொண்டு நாட்டை சூறையாடுவதே நோக்கம். இதை நான் விரிவாக கூற வேண்டிய தேவையில்லை. கடந்த காலங்களில் நாட்டை எப்படி ரணில் ராஜபக்சர்கள் சூறையாடினார்கள் என்பது நாட்டு மக்களுக்கு தெரியும் என்று அவர் கூறினார். திருகோணமலையில் பௌத்த தேர்களுக்கு நடந்த வேண்டத்தகாத செயற்பாடுகளுக்கு மன்னிப்பு கோருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மன்னிப்பு கோர வேண்டிய பொறுப்பானவர்களுக்கு அதை நிறைவேற்றுவதற்கு தேவையில்லாத போதிலும் பொறுப்பு வாய்ந்த மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எதிர்க்கட்சியானாலும் அதை நிறைவேற்றி வைக்கிறோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பௌத்த மதத்திற்கு முன்னுரிமை அளிப்பதோடு ஏனைய சமயத்தவர்களுக்கும் சமமான உரிமை அளிக்கப்பட வேண்டும். இவற்றில் பிரச்சினை ஏற்படுமானால் தேசிய பாதுகாப்பிற்கும் பங்கம் ஏற்படலாம். அதனால் நாம் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். ஒருமைப்பாடே தேசிய பாதுகாப்பாகும். அப்படி பார்த்தால் இன்று நடப்பது பேரழிவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அரசுக்கு எதிராக நுகேகொடையில் Srilanka பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற பேரணியை அலிபாபாவும் நானூறு திருடர்களும் என்று தேசிய மக்கள் சக்தி தரப்பு கடுமையாக விமர்சித்துள்ளது. நாமல் ராஜபக்ஷ எம்பியை திருடர்களின் இளவரசர் என்றும் அனுர தரப்பு விளாசி தள்ளியுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இந்த விமர்சனத்தை முன்வைத்தார். இந்த நாடு வங்குரோத்து நிலை அடைந்ததற்கு மஹிந்த ராஜபக்ஷவின் குடும்பமே பதில் சொல்ல வேண்டும் என்றும் அவர் கூறினார். நுகேகொடையில் மேடையில் இருந்தவர்கள் அனைவரும் ஏற்கனவே சிறை சென்று வந்தவர்கள் என்றும் இன்று எல்லா திருடர்களும் ஒரே மேடையில் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிராக அணிதிரண்டுள்ளனர் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் ஹரேன் பெர்னாண்டோ ஒரு காலத்தில் மஹிந்தவை பகல் திருடன் என்று வர்ணித்த அதே வாயால் இன்று நாமல் ராஜபக்ஷவை இளவரசர் என்று சொல்வதை சாடியுள்ள பிரதி அமைச்சர் நாமல் ராஜபக்ஷவை திருட்டு இளவரசர் என்று மட்டுமே ஏற்றுக்கொள்ள முடியும் என்றும் கூறினார். இதேவேளை மொட்டு கட்சி என்பது இனவாதத்தின் சின்னம் என்றும் இந்த திருட்டு கும்பல் மீண்டும் இனவாதத்தை உருவாக்கி நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி ஆட்சியை கைப்பற்ற பகல் கனவு காண்கிறது. ஆனால் இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் புத்திஜீவிகளாக சிந்திக்கின்ற காரணத்தால் அந்த கட்சியால் இந்த முயற்சியில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
உலகச் செய்திகள்.
இணைய மோசடி மைய சோதனைகளில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டதாக மியன்மார் தெரிவித்துள்ளது. இதில் பெருமளவான சீன நாட்டவர் உள்ளடங்கியிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தாய்லாந்து எல்லையிலுள்ள ஒரு பிரபலமான இணைய மோசடி மையத்தில் ஐந்து நாட்களில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு வெளிநாட்டவர்களை கைது செய்ததாக மியன்மார் ராணுவம் தெரிவித்துள்ளது. போரினால் பாதிக்கப்பட்ட மியன்மாரின் எல்லைப் பகுதிகளில் இந்த மோசடி அலுவலகங்கள் செயற்பட்டு வருகின்றன. இந்த அலுவலகங்கள் தீமை தரும் செயற்பாடுகளுடன் இணைய பயனர்களை குறிவைத்து மோசடிகளில் ஈடுபடுகிறது. இந்த நிலையிலேயே இந்த மோசடி மையம் ஒன்றிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த காலங்களில் இதுபோன்ற மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த இலங்கையின் இளைஞர் யுவதிகள் பலரும் படை நடவடிக்கைகளின் மூலம் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சூதாட்ட நடவடிக்கைகளில் பயன்படுத்தப்பட்ட இரண்டாயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்று கணனிகள், இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்றி ஐம்பது கையடக்க தொலைபேசிகள், நூற்றி ஒரு ஸ்டார்லிங் செயற்கைக்கோள் கருவிகள், இருபத்தி ஒரு ரூட்டர்கள் மற்றும் ஏராளமான தொழில்துறை பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர்.
இலங்கையில் இன அழிப்பே இடம்பெறவில்லை என்பது போல் சித்தரிப்பதற்கும் வரலாற்றை அழிப்பதற்கும் தமிழர்களின் குரல்களை ஒடுக்குவதற்கும் விரும்புபவர்கள் கொழும்புக்கே திரும்பிச் சென்று விடுங்கள் என்று கனடாவின் பிரம்டன் நகர் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்துள்ளார். கனடாவின் பிரம்டன் நகரம் தமிழீழ விடுதலை புலிகளின் புலிக்கொடியை அங்கீகரித்திருப்பதுடன் அதற்கான பிரகடனத்தை பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டு வைத்துள்ளார். இதற்கமைய நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி தமிழீழ தேசிய கொடி நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி உலகத் தமிழர் உரிமை குரல் அமைப்பினால் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை பிரம்டன் நகரில் நடாத்தப்பட்ட தமிழீழ தேசிய கொடி நாள் நிகழ்வில் கலந்து கொண்ட பிரம்டன் நகர மேயர் பேட்ரிக் பிரவுன் உரை நிகழ்த்தியதன் பின்னர் புலிக்கொடியை ஏற்றி வைத்தார். அவர் தனது உரையிலேயே இவ்வாறு கூறினார். இலங்கையில் இன அழிப்பு இடம்பெற்றது என்ற உண்மையை அங்கீகரிப்பதற்கு எந்தவொரு நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் அதனை இலங்கை உயர்ஸ்தானிகரகம் எதிர்க்கிறது. தமிழ் மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளுக்கும் அவர்களது குரல்கள் நசுக்கப்படுவதற்கும் மத்தியில் பிரம்டன் நகரம் தமிழ் மக்களுடன் உடன் நிற்கிறது. தமிழர்கள் அவர்களது அன்புக்குரியவர்களை இழந்தனர். துப்பாக்கி முனையில் நிறுத்தப்பட்டதுடன் பல்வேறு வகையிலும் உயிர் அச்சுறுத்தல்களுக்கு முகம் கொடுத்தனர். இலங்கையில் இடம்பெற்ற தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு நாம் வாழும் காலத்தில் பதிவான மிக மோசமான மனித பேரவலமாகும். ஆனால் இலங்கையில் இன அழிப்பு இடம்பெற்றது என்ற உண்மையை அழிப்பதற்கான பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த தமிழீழ கொடி ஏற்றப்படுவதானது தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு தொடர்பான உண்மைகள், அவர்களது கலாசாரம், அடையாளங்கள் என்பன அழிக்கப்படுவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என்பதை காண்பிக்கும் குறியீடாகும். இலங்கையில் இன அழிப்பே இடம்பெறவில்லை என்பது போல் சித்தரிப்பதற்கும் வரலாற்றை அழிப்பதற்கும் தமிழர்களின் குரல்களை ஒடுக்குவதற்கும் விரும்புபவர்கள் கொழும்புக்கே திரும்பிச் சென்று விடலாம். தமிழின அழிப்பு நினைவு தூபி, தமிழீழ தேசிய கொடிக்கான அங்கீகாரம் என்பன உள்ளடங்கல்களாக இந்த விடயத்தில் எட்டப்பட்டிருக்கும் கணிசமான அளவு முன்னேற்றம் வரவேற்கத்தக்கதாகும். இவ்வாறான நடவடிக்கைகள் மூலம் தமிழர் விவகாரம் பலரது அவதானத்தை பெறும். அத்தோடு வலிமையுடனும் மீண்டெழும் தன்னம்பிக்கையுடனும் தொடர்ந்தும் குரல் எழுப்பும் பிரம்டன் நகரம் மற்றும் கனடிய தமிழ் மக்கள் குறித்தும் பெருமை அடைவதுடன் நாம் தமிழீழ மக்களுடன் என்றும் உடன் நிற்போம் என்றும் அவர் கூறினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் மாவீரர் துயிலும் இல்லங்கள் இம்மாத இறுதிக்குள் விடுவிக்கப்படலாம். தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல். திருகோணமலை சம்பவத்திற்கு மன்னிப்பு கோரும் சஜித். திருடர்களின் இளவரசரே நாமல் எம்பி அனுர தரப்பு கண்டனம். தீவிரமடையும் இணைய மோசடிகள், ஆயிரக்கணக்கான வெளிநாட்டினர் கைது. தமிழர்களுக்கு எதிரானவர்கள் கனடாவில் இருக்க முடியாது, அதிரடி அறிவிப்பு.